லதா, எழுந்திரு. எப்போதும் போனதையே நினைச்சு அழுதுட்டு இருக்காத. இன்னைக்கு போகி இல்லையா? எவ்வளோ வேலை கிடக்குது என்றான் சந்திரன். என்னை கொஞ்சம் சும்மா இருக்க விடுங்க. போகி பண்டிகை யாருக்கு? எனக்கு இல்லை, என் அண்ணனோட உயிரை பறிச்ச நாள் இல்லையா இது? இனி யார் வந்து எனக்கு பொங்கல் சீர் வைக்க போறாங்க? எந்த சகோதரனுக்காக நான் கணுப்பிடி வைக்க போறேன்? மனதிலுள்ள ஆற்றாமையெல்லாம் வெடித்து வர பொங்கினாள் லதா. ஆனாலும் என்ன செய்யறது லதா, நீ இப்படியே அழுதுட்டு இருந்தா உன் அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? எழுந்து உன்னோட அம்மாவை கவனி. விடியற்காலையிலேயே எந்திரிச்சிருப்பாங்க. போய் காஃபி போட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. சமாதானப்படுத்தும் விதமாக பேசினான் சந்திரன். லதாவுக்கு கணவர் மீது கோபம்தான் வந்தது. சமாதானமடைகிற துயரமாயுது. போன வருடம் கார்த்திகை மாதம் அவள் திருமணம் நடந்தது. அண்ணா ராகவன் அவளுக்கு தன்னால் முடிந்தவரை எல்லாம் செய்தான். சிறு வயதிலேயே அவன் தகப்பனார் மாரடைப்பில் காலமான போது அவன் பிளஸ் டூ படித்து கொண்டிருந்தான். அவன் தாய் சுந்தரி என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றாள். அம்மா, நான் வேலைக்கு போய் உங்களையும் லதாவையும் காப்பாத்துவேன் என்று பெரிய மனிதன் போல ராகவன் தான் தைரியம் அளித்தான். படித்து டாக்டராக வேண்டும் என்ற தன் கனவையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் சாதாரண வேலையில் சேர்ந்தான். அம்மாவை அன்புடன் கவனித்து தங்கையை அரவணைத்து படிக்க வைத்தான். லதா படித்து முடித்து ஆசிரியை வேலையில் அமர்ந்தாள். ராகவனை மணம் செய்து கொள்ளும்படி அம்மா வற்புறுத்தினாலும் லதாவுக்கு முதலில் திருமணமாகட்டும் என்று கூறி தன் சேமிப்பையெல்லாம் செலவழித்து அவளுக்கு திருமணம் செய்து வைத்தான். சாதாரண அந்தஸ்துள்ளவனாக இருந்தாலும் சந்திரனின் குணம் அவனை வசீகரித்தது. லதாவும் தன் சகோதரனின் விருப்பப்படி சந்திரனை மணக்க சம்மதித்தாள். திருமணம் நடந்து ஒரு மாதம் ஆகியிருக்கும். தங்கைக்கு பொங்கல் சீர் செய்ய என ஸ்கூட்டரில் வந்தவன் லாரியில் அடிபட்டான். மருத்துவமனையில் அவன் உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. அம்மா, சொல்லவே வருத்தமா இருக்கு. உங்க மகனுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டிருக்கு. அவர் இனிமே பொழைக்க மாட்டாரு. ஆனா அவரோட உறுப்புகளை தானம் பண்ணா பல பேர் பயன்பெறுவாங்க என்று சுந்தரியிடம் கூறினார் தலைமை டாக்டர். சுந்தரிக்கு தன் மகன் உயிருடன் இருக்கும்போதே அவன் உடலிலிருந்து உறுப்புகளை நீக்குவதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. லதா தான் முடிவெடுத்தாள். அம்மா, அண்ணனுக்கு எப்பயும் எல்லாருக்கும் உதவி செய்யறது தான் வாழ்க்கையோட லட்சியம்னு உனக்கு தெரியாதா? பிறருக்கு நல்லது செய்யணும்னா தன்னோட சுகத்தை என்னைக்குமே அவன் கவனிக்க மாட்டான். இப்பையும் அவன் மறைஞ்சாலும் அவனால பல பேர் பயனடைவாங்க. அவனோட உறுப்புகள் தீயில கருகி போகாம மற்றவங்க உடல்ல செயல் புரியும். அதனால அண்ணனோட ஆத்மாவும் சாந்தி அடையுமா என்று பலவாறு கூறி தன் தாயை அக்காரியத்திற்கு சம்மதிக்க வைத்தாள்.
ராகவனது கண்கள், சிறுநீரகம், இதயம் பிறருக்கு பயன்பட்டன என்று கூறினர். ராகவனின் உயிர் போன பின் அவன் தாய் நடைபிணம்தான். லதாவின் கணவன் தன் மாமியார் தங்களுடன் தான் இனி இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி அழைத்து வந்துவிட்டான். ராகவன் மறைந்து ஓராண்டு நிறைவடைந்தது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் லதாவால் தன் சகோதரனை மறக்க முடியுமா? எனினும் கடமையை செய்ய எழுந்தாள். சுந்தரி மனமும் உடலும் சோர்ந்து கிடந்தாள். அம்மா, காஃபி சாப்பிடு. வயிற்றுல பிறந்த மகனை வாரி கொடுத்துட்டு நான் இன்னும் எத்தனை நாள் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போற லதா? என்னம்மா செய்யறது? உயிர் இருக்கிறதும் இல்லாததும் நம்ம கையிலையா இருக்குது. உயிர் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தானே ஆகணும். வாசலில் கார் சப்தம் கேட்டது. யாராவது பக்கத்து வீட்டிற்கு வந்திருப்பர் என நினைத்தாள் லதா. ஆனால் வந்தவர்கள் அவளை தேடித்தான் வந்தனர். அவர்கள் ஒரு நடுத்தர வயது தம்பதி. இதுதான ராகவனின் மைத்துனர் சந்திரன் வீடு என்று கேட்டார் வந்த மனிதர். ஆமா, உள்ள வாங்க. அவர்கள் வந்து உள்ளே அமர்ந்தனர். அந்த அம்மாள் தான் பேசினாள். எங்களுக்கு இத்தனை நாள் ஆயிருச்சு உங்களை கண்டுபிடிக்க. நீங்க யாருன்னு தெரியலையே. எங்களை உங்களுக்கு தெரியாது சார். நான் பாஸ்கரன், பங்கஜா மில்லுல மேனேஜரா இருக்கேன். லதாவும் சந்திரனும் இவர்கள் எதற்கு வந்திருக்கின்றனர் என்று தெரியாமல் அவர்களே சொல்லட்டும் என நினைத்து பேசாமல் இருந்தனர். அந்த அம்மாள் தன் கணவரிடம், நீங்க ரொம்ப எக்ஸைட் பண்ணிக்கிற வேண்டாம், நானே எல்லா விவரமும் சொல்றேன் என கூறிவிட்டு லதாவிடம், என்னோட கணவர் ஒரு இதய நோயாளி. இதயம் மிகவும் பழுதுபட்ட நிலையில எந்த நிமிஷமும் முடிவை எதிர்பார்க்கிற நிலையில இருந்தாரு. அப்போ அவருக்கு ஒருவரோட இதயம் தானமா கிடைச்சது. உன்னோட அண்ணனுக்கு லாரியில் அடிபட்டு மூளைச்சாவு ஏற்பட்டுருச்சுன்னதும் நீயும் உன்னோட அம்மாவும் அவருடைய இதயத்தை கொடுக்க முன்வந்தீங்க. உன்னோட அண்ணாவோட இதயமும் இவருக்கு பொருந்துச்சு. நீ உன்னோட அண்ணாவை இழந்துட்ட, ஆனா இவருக்கு உங்களால மறுவாழ்வு கிடைச்சது என்றாள் அந்த அம்மா. அப்படியானா இவர்கிட்ட இருப்பது என்னோட அண்ணனோட இதயமா? ஆமாம்மா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. தானம் செய்தது யாருங்கிறது எங்களுக்கு தெரியக்கூடாதுன்ற சட்டம் இருந்தாலும் இவருக்கு இதயம் பொருத்திய டாக்டர் எங்களோட நெருங்கிய நண்பர். நாங்கள் ரொம்ப வற்புறுத்தினால பொருத்தப்பட்டது யாரோட இதயங்கிறத எங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு தான் உங்களை பார்க்க முடிஞ்சது. அப்படியானா லதா, இவர்தான் உன்னோட அண்ணா என்றான் சந்திரன் வேடிக்கையாக. உடனே பாஸ்கரன், உண்மை அதுதாம்மா, என்னோட இதயம் உன்னோட அண்ணனோடது, அதனால நீ என்னோட சகோதரி, உன்னோட அம்மா தான் என்னுடைய தாய், இனிமே உங்களை கவனிச்சிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்றவர், இந்தா அண்ணனின் சீர் என்றார். அவர் மனைவி தன் பையிலிருந்து ஒரு பட்டு புடவை எடுத்து வைத்தாள்.
டிரைவர் என்று அழைத்தார் பாஸ்கரன். டிரைவர் கார் டிக்கியிலிருந்து கூடை கூடையாக பழங்களும் பட்சணங்களும் எடுத்து வந்தார். அம்மா, நான் தான் உங்க மகன் என்று சுந்தரியை வணங்கினார் பாஸ்கரன். இனிமேல் வருடந்தோறும் என் சகோதரனுக்காக கணுப்பிடி வைப்பேன் என்றாள் லதா. சுந்தரியின் கண்களில் நீர் துளிர்த்தது. அது ஆனந்த கண்ணீர்.